அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நலமுடன் வாழ சேனல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணத்தக்காளி கீரையின் மகத்துவத்தை தாங்க பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியத்திற்கு மிகச் சிறந்த கீரைகளுள் மணத்தக்காளியும் ஒன்று. குளிர்ச்சியான தன்மை கொண்ட மணத்தக்காளி கீரை வறண்ட பகுதிகளில் அதிகம் விளையக்கூடியது. வீட்டிலும் விளைவிக்கலாம். எல்லா காலங்களிலுமே ஓரளவு கிடைக்கக்கூடியது இது. மணத்தக்காளி கீரையின் காய் பச்சை மணியை போல இருப்பதால் manathakkali என அழைப்பார்கள். இதன் பழம் மிளகு போல உள்ளதால் மிளகு தக்காளி எனவும் சொல்லுவார்கள். வெள்ளை நிறத்தில் பூக்கள் பூக்கும். மணத்தக்காளி கீரையின் ஒவ்வொரு பாகமும் மருத்துவ பயன் கொண்டது. இலை, தண்டு, காய், கனி, வேர் அனைத்துமே உபயோகப்படும். கொஞ்சம் கசப்பு தன்மை கொண்டதாகும் இந்த கீரை. மணத்தக்காளி கீரையின் அனைத்து பகுதிகளும் உண்பதற்கு ஏற்றவைதான். இதில் அதிகளவு புரதம், மாவுச்சத்து, தாது உப்புக்கள் நிறைந்துள்ளன. இந்த கீரையுடன் பருப்பு சேர்த்து கூட்டு, பொரியல், குழம்பு வைக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரையை சாறு எடுத்து வாயிலில் சிறிது நேரம் தொண்டையில் வைத்து கொப்பளித்து வந்தால் வாய்ப்புண் ஆறும். கூடவே வாய் துர்நாற்றமும் நீங்கும். தீராத வயிற்று புண்ணை மணத்தக்காளி ஆற்றும். மணத்தக்காளி கீரையின் சாறை எடுத்து அதிகாலையிலேயே வெறும் வயிற்றில் 1 அவுன்ஸ் அளவுக்கு பருகி வந்தால் வயிற்று புண் சீக்கிரம் ஆறிவிடும். குறைந்தது 10 நாட்களாவது இவ்வாறு இருக்க வேண்டும். இதய பலவீனம் உடையவர்கள் வாரம் 3 முறை மணத்தக்காளி கீரையுடன் இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு கலந்து சமையல் செய்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதயம் பலமாகும். பொதுவாக மணத்தக்காளி கீரையை அவ்வப்போது சாப்பிட்டு வந்தால் உடல் நலம் பெறும். ரத்தம் சுத்தமாகி முகம் வசீகரமாகும். சிறந்த மருத்துவ உணவாக பயன்படும் மணத்தக்காளி கீரையை அடிக்கடி நமது உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.